இப்போ ஒரு கப் அவல் எடுத்திருக்கேன். இப்போ ஒரு பவுலில் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு அது கூட ரெண்டு ஸ்பூன் அரிசி மாவு, ரெண்டு ஸ்பூன் தேங்காய் துருவுனது. இப்போ அதை நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. இதை மிக்ஸ் பண்ணி எடுத்தாச்சு. இப்போ இதில் ஒரு கப் தண்ணி சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கலாம். கலந்து விட்டு இது ஒரு பதினஞ்சு நிமிஷம் ஊற வச்சு எடுத்துக்கலாம். இப்போ நமக்கு அவல் ஊறிட்டு பதினஞ்சு நிமிஷம் ஆயிடுச்சு. நம்ம ஜஸ்ட் ஒன்று கை வச்சு நல்லா மசிச்சு விட்டுக்கோங்க. இப்போ நல்லா நம்ம மசிச்சு விட்டாச்சு. இப்போ நம்ம மிக்ஸ் பண்ணி எடுத்தாச்சுங்க. நல்லா கொஞ்சம் ஓரளவுக்கு மசிச்சு எடுத்துக்கோம். இப்போ இது கூட ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு துருவின கேரட்டு, ஒரு ஸ்பூன் அளவுக்கு பொடியாக நறுக்கின வெங்காயம், ஒரு டீஸ்பூன் அளவுக்கு பொடியாக நறுக்கின இஞ்சி, காரத்துக்கு மிளகாய், கொஞ்சம் மல்லி இலை, தேவையான அளவுக்கு உப்பு. இப்போ இதில் நல்லா எண்ணெய் காஞ்சிருக்கு. இப்போ எண்ணெய் காஞ்சதும் கால் டீஸ்பூன் ஜீரகம், கால் டீஸ்பூன் கடலைப்பருப்பு, கால் டீஸ்பூன் உளுந்தம்பருப்பு, கால் டீஸ்பூன் ஜீரகம் சேர்த்துக்கோங்க. இப்போ ஜீரகம் எல்லாம் நமக்கு பொரிஞ்சதும் இப்போ இதில் சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம கலந்து விட்டுக்கலாம். இப்போ நம்ம போட்ட இன்க்ரீடியன்ட்ஸு எல்லாமே நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்தாச்சு. இப்போ நம்ம கொழுக்கட்டை பிடிச்சி எடுத்துக்கலாம். நம்ம கையில் எண்ணெய் இல்லைன்னா தண்ணி எதுனாலும் நீங்கள் அப்ளை பண்ணிக்கோங்க. நம்ம கொழுக்கட்டை பிடிக்கிற உருண்டையாக ரவுண்டு ஷேப்பில் அது நம்மளுடைய விருப்பம் தாங்க. டக்குன்னு காலையில் தோசை இட்லி மாவு இல்லாத நேரத்தில் இந்த மாதிரி நமக்கு காலையில் ஒரு பிரேக்ஃபாஸ்ட் இன்ஸ்டண்ட்டு நம்ம செஞ்சு கொடுக்கலாங்க. இதே போல் இருக்கிற மாவு எல்லாம் நம்ம கொழுக்கட்டை பிடிச்சி எடுத்துக்கலாம். இப்போ நமக்கு ஸ்டீமர் வச்சுட்டு இல்லைன்னா இட்லி பாத்திரத்தை வச்சுட்டு நம்ம வச்சு எடுத்துக்கலாங்க. இப்போ நம்ம பிடிச்ச அவல் கொழுக்கட்டையெல்லாம் நம்ம ஸ்டீமரில் வேக வச்சு எடுத்துக்கலாம். ஒரு பத்துலேருந்து ஒரு பதினஞ்சு மினிட் இருந்தாலே போதுங்க, நமக்கு அருமையான பிரேக்ஃபாஸ்ட்டு ரெடி ஆகும். நம்ம இப்போ அது கொழுக்கட்டை வெந்துட்டு இருக்கும்போது ஒரு சின்னதாக டக்குன்னு சுருக்கமாக செய்யக்கூடிய ஒரு சட்னி ரெசிபிஸ் பார்த்துக்கலாம். இப்போ அதுக்கு கட் பண்ண வெங்காயம், ஒரு அஞ்சு சின்ன வெங்காயம், ஒரு துண்டில் பகுதி இஞ்சி, இதில் கொஞ்சமாக லெமன் புழிஞ்சு விட்டுக்குங்க.
ஒரு டீஸ்பூன் மிளகாத்தூள். இது இப்போ நம்ம அரைச்சி எடுத்துக்கலாம். ரொம்ப தண்ணி வேண்டாம், ஒரு ஸ்பூன் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க, அரைக்கிறதுக்காக தான். இப்போ நமக்கு அவளுமே ரெடியாக வெந்திருக்குங்க. இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம். சூடோடு எடுக்க நமக்கு வராது, உடஞ்சி போயிடும். ரெண்டு நிமிஷம் நம்ம விட்டுட்டு எடுத்தால் அருமையான கொழுக்கட்டை ரெடி ஆயிருங்க. இப்போ இது இருக்கட்டும். இப்போ நம்ம சட்னி ரெடி ஆயிடுச்சுங்க. இன்ஸ்டண்ட்டாக வதக்க வேண்டாம், ஒன்றும் செய்ய வேண்டாம். இப்போ இதில் கொஞ்சமாக உங்கள் கையில் என்ன இருக்கோ, நல்லெண்ணெய் இருந்தால் ஃபஸ்ட்டு சேர்த்துக்கோங்க. கொஞ்சமாக ஒரு ரெண்டு ஸ்பூன் வந்து ஒரு மூணு ஸ்பூன் அளவுக்கு கலந்துக்கோங்க. கலந்துட்டு உப்பு போட்டு சட்னி அரைச்சிக்கோங்க. நான் உப்பு போட்டு அரைச்சிருக்கேன். இப்போ நல்லா கலந்து விட்டுக்கோங்க. அவ்வளோதான், நம்மளுடைய அருமையான வெங்காய சட்னி ரெடி ஆயிடுச்சுங்க. நம்மளுடைய அருமையான கொழுக்கட்டையும் இப்போ ரெடியாக இருக்குது. காலையில் வேலைக்கு போகிறவங்க ப்ரேக்ஃபாஸ்ட்டுக்கு இந்த மாதிரி இன்ஸ்டண்ட்டாக டக்குன்னு செய்யலாங்க. நமக்கு இது சட்னி கூட ஆப்ஷன் தான். சட்னி விருப்பப்பட்டால் நம்ம செஞ்சுக்கலாம், இல்லைன்னா நமக்கு வேண்டாங்க. அப்படியே ஒரு டீயோ பாலோ இது கூட நம்ம எடுத்துக்கலாங்க. அருமையான ஒரு ஹெல்த்தியானவும் நம்ம கேரட்டு டேஸ்ட்டுக்காக கேரட்டு எல் தேங்காய் எல்லாமே நம்ம சேர்த்துருக்கோம். ரொம்ப சாப்பிட்றதுக்கு சாஃப்டாகவும் அருமையாக இருக்குங்க. அருமையான சட்னி. இது கூட இப்படி தொட்டு சாப்பிட்றதுக்கு அவ்வளோ டேஸ்ட்டு அருமையாக இருக்குங்க. நீங்களும் இதே போல் ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப அருமையான இன்ஸ்டன்ட் பிரேக்ஃபாஸ்ட்டுங்க. இது மாதிரி ரெசிபிஸ்லாம் வேணுன்னா கமெண்டில் கேளுங்க.